முத முறையா எதிரியோட தோல்வியை நம்மளால கொண்டாட முடியல. அந்த மாதிரியான ஒரு ஆப்பனண்ட் அவங்க. இதே வந்து ஆஸ்திரேலியா இருந்திருந்தா கதற விடுறோம் பாட்டை போட்டிருப்போம். Rohit சர்மா கிரவுண்ட்ல விழுந்து அழுததா இருக்கட்டும், அப்புறம் சூப்பரா ஹர்திக் பாண்டியாவுக்கு போய் ஒரு முத்தம் கொடுத்ததா இருக்கட்டும், அதுக்கப்புறம் விராட் Kohli அவரும் ஹக் பண்ணி குதிச்சதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நேஷனல் பிளாக கையில வச்சுட்டு அழுதுகிட்டே ஹர்திக் பாண்டியா போன அந்த ஒரு ரவுண்டா இருக்கட்டும், எல்லாத்தோட ராகுல் டிராவிட் அந்த கப்பை லிஃப்ட் பண்ணதுன்றது வந்து ஒரு பியூட்டிஃபுல் மொமெண்ட் கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு. ராகுல் டிராவிட நீங்க வந்து உடஞ்ச கிளாஸ் மேல வாக் பண்ண சொன்னா, இந்தியன் டீமுக்காக நீங்க வாக் பண்ணணும்னு சொன்னா எவ்வளவு கிலோமீட்டர்ஸ்னு கேட்பாரு. அவ்வளவு ஒரு டெடிகேட்டட் பிளேயர் அவரு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் கப்பை லிஃப்ட் பண்ணலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்இமேஜினபிள் சுச்சுவேஷன். ஒரு சூப்பரான மொமெண்ட்ல Kohli யும் Rohit தும் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்தியா அவ்வளவு நல்லா போலிங் போட்டாங்க. இன்ஃபேக்ட் உங்களுக்கு யான்சன் அவுட் ஆற வரைக்கும் கூட அவங்க காம் லூஸ் பண்ணல. இந்த மேட்ச் நம்மளால ஜெயிக்க முடியும் ஜெயிக்க முடியும்னு நினைச்சு விளையாடிட்டே தான் இருந்தாங்க. ஏன்னா டேவிட் மில்லர் ஒரு பக்கம் நின்றுட்டு இருந்தாரு. அவ்வளவு நல்லா விளையாடினாங்க. ஸ்பின்னர் ட்ராக்ல ஸ்பின்னர் சுத்தமா ஒர்க் அவுட் ஆகலன்னு புரிஞ்சுக்கிட்டு ஸ்பின்னர் ஆட தெரிஞ்ச ஒரே ரெண்டே பிளேயர் ஒருத்தர் மார்க்கரம் அவுட்டு. கிளாசன் ஃபுல் மேட்சையும் கையில எடுத்துக்கிட்டு போனாரு. கடைசி 2 ஓவர்ல 6 ரன், 2 ஓவர்ல 6 ரன் ஒரு வேர்ல்ட் கப் ஃபைனல்ல, அதுவும் இப்படி ஒரு சேஸ்லன்றது வந்து கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத விஷயம். 3 ஸ்பின்னர்ஸ் 4 ஸ்பின்னர்ஸ் எடுத்துட்டு போனது மாஸ் மூவ். இந்தியா இப்பதான் அவங்க பொட்டன்ஷியலுக்கு விளையாடி இருக்காங்கன்னு நான் சொன்னேன். அதை நான் கொஸ்டினே பண்ணல. Rohit சர்மா இந்த வேர்ல்டு கப் தான் அவருடைய 100% கேப்டன்சி பெரிய லெவல் இன்ஃபுளுயன்ஸ் இல்லாம பண்ணியிருக்காருன்றதை என்னால உணர முடியுது. இந்தியா வந்து அந்த ஓப்பனிங் பேரை கொஞ்சம் ஸ்வாப் பண்ணியிருந்தாங்கன்னா, அதாவது Kohli யை ஒன் டவுன் இறக்கி பந்தை ஓப்பனிங் இறக்கியிருந்தா பந்து கிட்டே இருந்தே கூட ஒரு 50 ரன்ஸ் பார்த்தோம். தூக்கி ஒரு 6 கடாசினாரு, கிரவுண்டுக்கு வெளியே போயிடுச்சு பால். புது பால் கொண்டு வந்தாங்க டியர். அந்த புது பாலை மட்டும் எடுத்துட்டு வராம பழைய பாலையே போட்டிருந்தா தலைவர்கிட்ட நான் செஞ்சுரி எதிர்பார்த்தேன். எனக்கு என்னன்னா இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணும். விராட் Kohli யும் சரி இவரும் சரி ஒன் டே ஃபார்மேட்ல அவங்களுடைய சேவை தேவை. I think champions ட்ராஃபில இருந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் கொடுக்கலாம். இன்னும் ஒரு ரெக்கார்ட் பாக்கி இருக்கு விராட் Kohli க்கு.
After 17 years India the T20 World Cup எப்படி இருக்கு?
ஒரு சூப்பரான ஒரு சாங்கோட ஆரம்பிக்கலாம். இந்த சாங்குக்கு நீங்க வந்து 2023ல மேட்சை லூஸ் பண்ணிட்டு நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்லாம் எந்த அளவுக்கு அந்த ஒரு கண்ணீர் இருந்துச்சு, அந்த 2019 லூஸ் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி Rohit சர்மா கண் கலங்கி இருந்தாரு. ஸோ அது எல்லாத்தையும் அப்படியே நீங்க பிளே பண்ணி பாத்தீங்கன்னா இந்த சாங் செம்மையா மேட்ச் ஆகும். நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும் தேவன் கை பொம்மைகளே, என்றால் கூட போராடு நண்பா என்றைக்கும் தோற்காது உண்மைகளே, உசைன் போல்ட்டை போல் இல்லாமல் ஆடு கோல்டு தேடி வரும், உந்தன் வாழ்வும் ஒலிம்பிக்கை போலே வேர்வை வெற்றி தரும், நாங்கள் ரிஷியும் இல்லை ஓர் குஷியில் சொன்னோம் புடிச்சா புடிடா எதிர் நீச்சலடி வென்று ஏற்று கொடி, அட ஜாலிய வாலி சொன்னபடி, எதிர் நீச்சலடி வென்று ஏற்று கொடி, அட ஜாலிய வாலி சொன்னபடி. அப்படியே மேட்ச் ஆகுது இந்த சுச்சுவேஷனுக்கு. நீங்க எதிர் நீச்சல் அடின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்தியாவோட அந்த விக்டோரியஸ் கிரை நீங்க பாருங்க. Rohit சர்மா கிரவுண்ட்ல விழுந்து அழுததா இருக்கட்டும், அப்புறம் சூப்பரா ஹர்திக் பாண்டியாவுக்கு போய் ஒரு முத்தம் கொடுத்ததா இருக்கட்டும், அதுக்கப்புறம் விராட் Kohli அவரும் ஹக் பண்ணி குதிச்சதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நேஷனல் பிளாக கையில வச்சுட்டு அழுதுகிட்டே ஹர்திக் பாண்டியா போன அந்த ஒரு ரவுண்டா இருக்கட்டும், எல்லாத்தோட ராகுல் டிராவிட் அந்த கப்பை வச்சு தூக்கி செலிப்ரேட் பண்ணும்போது ஒரு பர்சனல் ஃப்ரண்ட்ல சொல்றேன், என்னோட அண்ணன் தான் வந்து எனக்கு கிரிக்கெட் சொல்லி கொடுத்தது. 96ல என்ன மடியில உட்கார வச்சு இப்படிதான்டா அதை பாரு, இதாண்டா ஃபோர், இதாண்டா விக்கெட் அப்படின்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாரு. வெறித்தனமா 99ல வந்து அவர் செஞ்சுரி அடிக்கிறதெல்லாம் நாங்க பார்த்திருக்கோம். எல்லாரும் டெண்டுல்கர் பத்தி பேசும்போது நாங்க ராகுல் டிராவிட், ராபின் சிங் பேசி இந்த ஃபேன்ஸ் நாங்களாம். இப்போ ராகுல் டிராவிட் அந்த கப்பை லிஃப்ட் பண்ணதுன்றது வந்து ஒரு பியூட்டிஃபுல் மொமெண்ட் கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு. My brother is no more, but அவர் மேலேன்னு பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். லிட்டரலா அழுதுட்டேன் அந்த மொமெண்ட்ல நான். ஏன்னா ராகுல் டிராவிடுக்கு இப்படி ஒரு மொமெண்டம் கிடைக்கணும்னு தான் இத்தனை நாள் காத்துட்டு இருந்தோம். அவரை பத்தி வந்து ஆஸ் அ கோச் அவர் ஸ்பின்னருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்ற மாதிரி விமர்சனம் கொடுத்திருந்தாலும் உடனே ஒரு டிஸ்கிளைமர் போட்டிருப்பேன், அவர் தான் வால் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு டெடிகேட்டட் பிளேயர். இவரு சொல்லுவாரு, யாரு, ஹர்ஷா போக்லே சொல்லுவாரு, ராகுல் டிராவிட நீங்க வந்து உடஞ்ச கிளாஸ் மேல வாக் பண்ண சொன்னா, இந்தியன் டீமுக்காக நீங்க வாக் பண்ணணும்னு சொன்னா எவ்வளவு கிலோமீட்டர்ஸ்னு கேட்பாரு. அவ்வளவு ஒரு டெடிகேட்டட் பிளேயர் அவரு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் கப்பை லிஃப்ட் பண்ணாலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்இமேஜினபிள் சுச்சுவேஷன். ஒரு சூப்பரான மொமெண்ட்ல Kohli யும் Rohit தும் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. என்ன ஒரு மொமெண்ட் வாஸ், அண்ட் எப்படி ஒரு வின் பண்ணிருக்காங்க. ஒரு இமேஜினே பண்ண முடியாத ஒரு மொமெண்ட்ல கம்பேக் கொடுத்து 30 பால் 30 ரன்ஸ் டு வின்ன்ற மொமெண்ட்ல கம்பேக் கொடுத்து ஃபாஸ்ட் பாலர் ஜெயிச்சு கொடுத்ததெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப் டு எவ்ரி.
India ஜெயிச்சதை முன்னாடி இந்தியா செலிப்ரேஷன் எல்லாம் பண்ணி முடிச்சு ஒரு பெரிய பெருமை நமக்கு தேடி தந்திருக்காங்க. பட் சவுத் ஆப்பிரிக்கா டீம்ல இருந்து பார்க்கும்போது அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்கல்ல. ஸோ அவங்களோட ஒரு டில் எண்ட் அவங்க கொண்டு வந்தாங்க ஒரு மேட்சை 170 சேஸ் பண்ணும்போது க்ளோஸ் டு க்ளோஸா வந்தாங்க. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது முத முறையா எதிரியோட தோல்வியை நம்மளால கொண்டாட முடியல, அந்த மாதிரியான ஒரு ஆப்பனண்ட் அவங்க. இதே வந்து ஆஸ்திரேலியாவா இருந்திருந்தா கதற விடுறோம் பாட்டை போட்டிருப்போம், அவ்வளோ ஜாலியா இருந்திருக்கும். நான் வந்து எதிர்நீச்சல் பாட்டு கூட பாடியிருக்க மாட்டேன், நல்லா பஞ்சா ஏதாவது பாடியிருப்பேன். ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவோட அந்த ஒரு கேம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கம்போஸ்டா விளையாடினாங்க கடைசி 15 ஓவர் வரைக்கும். அந்த அதாவது அவங்க லூஸ் பண்ணல மேட்சை, நல்லா தெரிஞ்சுங்க. நிறைய பேர் சொன்னாங்க it is South Africa's loss, 24 ball 26 run அடிக்க முடியலன்னா என்ன டீம். இந்தியா அவ்வளவு நல்லா போலிங் போட்டாங்க. இன்ஃபேக்ட் உங்களுக்கு யான்சன் அவுட் ஆற வரைக்கும் கூட அவங்க காம் லூஸ் பண்ணல. இந்த மேட்ச் நம்மளால ஜெயிக்க முடியும் ஜெயிக்க முடியும்னு நினைச்சு விளையாடிட்டே தான் இருந்தாங்க. ஏன்னா டேவிட் மில்லர் ஒரு பக்கம் நின்றுட்டு இருந்தாரு, அவ்வளவு நல்லா விளையாடினாங்க.
உண்மையான வீரர்கள், அதாவது 300 வீரர்களுக்கு இணையான ஒரு கிரெடிட் அவங்களுக்கு நம்ம கொடுத்தாகணும். ஏன்னா அவங்களுக்கு ஸ்பின்னர் வீக்னஸ் நம்ம சொன்னோம் கரெக்டா. ஆனா ஸ்பின்னர் ட்ராக்ல ஸ்பின்னர் சுத்தமா ஒர்க் அவுட் ஆகலன்னு புரிஞ்சுக்கிட்டு ஸ்பின்னர் ஆட தெரிஞ்ச ஒரே ரெண்டே பிளேயர் ஒருத்தர் மார்க்கரம் அவுட்டு, கிளாசன் ஃபுல் மேட்சையும் கையில எடுத்துக்கிட்டு போனாரு. அண்ட் டீகாக் என்னமா விளையாடினாரு. அவருக்கு வந்து hit and get out மட்டும் தான் தெரியும் அப்படின்னு நினைச்சிருந்தவங்க எல்லாருக்கும், அஃப்கோர்ஸ் நானுமே அப்படியே நினைச்சேன் to be honest with you, அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே இல்லப்பா என்னால டீம் தேவைன்னா கொஞ்சம் பொறுமையா விளையாட முடியும்னு அவ்வளோ அழகா விளையாடினாரு. It reminds me, Centurion கிரவுண்ட்ல வந்து ஆஸ்திரேலியா vs south Africa ஒரு மேட்ச்ல 435 ரன் அடிச்சிருப்பாங்க Australia. That is the first time ஒரு டீம் 410 கிராஸ் பண்ணது. அந்த 435ங்கிறதே ரெக்கார்டு. அந்த ரெக்கார்டு அந்த மேட்ச்லயே பீட் பண்ணி 436 அடிச்சு 38 அடிச்சு ஜெயிச்சிருப்பாங்க சவுத் ஆப்பிரிக்கா 50 ஓவர் கிரிக்கெட்ல. அந்த மேட்ச்ல மார்க் பவுச்சர்னு ஒரு விக்கெட் கீப்பர், அவர் வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஹிட்டர். T20 வரத்துக்கு முன்னாடியே 16 பால்ல 25 26ல அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர். அப்புறம் எத்தனையோ மேட்சஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 40 பால்ல 65 ரன்ல அடிச்சிருக்கு. அப்படிப்பட்ட பிளேயர் 49 பால் 49 ரன் அடிச்சாரு. ஏன்னா ரொம்ப கம்போஸ்டா விளையாடினாரு அவ்வளவு பெரிய டார்கெட் இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு கேமை டீகாக் ஆடினாரு. But it is just that India outplayed them in last 5 overs, அவ்வளவுதான் விஷயம்.
The man of the tournament Jasprit Bumrah. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்து கடைசி ஃபைனல் வர ஒரு தனியாளா ஃபாஸ்ட் பவுலிங்கை நிலைநிறுத்திக்கிட்டு இருந்தார். ஹர்ஷதீப் என்னதான் சப்போர்ட்டிவா இருந்தாலும் இந்தியாவுக்கு ஒரு பெஸ்ட் பவுலரா இதுவரை இருந்துகிட்டு இருக்காரு. எல்லா பழைய பிளேயர்ஸும் ஒரு புகழை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. Viratkohli மாதிரியான ஒரு பிளேயரை நம்ம சொல்லுவோம், Rohit சர்மா மாதிரி ஒரு பிளேயர் சொல்லுவோம். பட் ஒரு ஃபாஸ்ட் பவுலரா ஜஸ்பிரித் பும்ரா சொல்றோம்ல, அது எப்படி பிரதர்?
ஜஸ்பிரித் பும்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசியிருக்கோம், அவரு தான் இந்த வேர்ல்டு கப்பே நமக்கு ஜெயிச்சு கொடுக்க போறாரு, அந்த அளவுக்கு சூப்பரான போலர் நம்ம பேசியிருக்கோம். அண்ட் அதை அவர் ப்ரூவ் பண்ணார். அந்த கடைசி 2 ஓவர்ல 6 ரன், 2 ஓவர்ல 6 ரன் ஒரு வேர்ல்ட் கப் ஃபைனல்ல, அதுவும் இப்படி ஒரு சேஸ்லன்றது வந்து கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத விஷயம். 15வது ஓவர் மட்டும் அவருக்கு கொடுத்திருந்தா, ஏன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன பண்ணாங்க நல்லா யோசிச்சு பாருங்க. கோ ஃபார் அ கில், ஏன்னா டார்கெட் ரொம்ப கம்மி, ஆல்ரெடி 82 for 3ல வந்து ரிஸ்வான் நல்லா விளையாடிட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு 15வது ஓவரே பும்ராவை கொண்டாண்டாங்க. இருக்கிறது 2 ஓவர் தான், ஒன்னு ஜெயிக்கிறோம் இல்ல தோக்குறோம், குர்ரா பும்ராக்கு அப்படின்னு Rohit சர்மா செம்மையா மூவ் பண்ணாரு. ரிஸ்வான் விக்கெட்டை தூக்கி விட்டாரு. அடுத்த ஓவர் அக்சர் பட்டேல் போட விட்டாரு. அப்புறம் ஃபுல்லா 4 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான். So this was a mass move. ஆனா நேத்து அந்த ஒரு மாசை மிஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னா ஹர்திக் பாண்டியாக்கு இன்னுமே கூட எக்ஸ்ட்ரா 3 ஓவர் தான் போட்டுருக்காங்க அந்த மேட்ச்ல. அவருக்கு ஒரு ஓவர் இருந்துச்சு, அக்சர் பட்டேல் கொடுத்துருக்க வேணாம். ஏன்னா அந்த ஓவர்ல தான் வந்து குல்தீப் யாதவ அதுக்கு முன்னாடி ஓவர் தான் 16 ரன் அடிச்சாரு. அப்படி spin was not working out. நான் வந்து போலர்ஸை குறை சொல்ல மாட்டேன், ஸ்பின் வாஸ் not happening. அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும், அந்த ஓவரை மறுபடியும் பாண்டியாக்கோ இல்லைன்னா ஒரு ஓவர் முன்னாடி, அதாவது அக்சர் பட்டேல் கொடுத்த ஓவரை நீங்க வந்து ஹர்திக் பாண்டியா கொடுத்து இவரை பும்ரா கொடுத்திருந்தீங்கன்னா, அக்சர் பட்டேல் கொடுத்திருந்த ஓவரை பும்ரா கொடுத்திருந்தீங்கன்னா கிளாசன் அப்பவே தூக்கி விட்டுருப்பார். அந்த ஒரு சூப்பர் டெலிவரி, ஒரு ஆஃப் ஸ்டம்ப்ல பிச் பண்ணி அப்படி லெக்ல கொண்டு போனார் பாத்தீங்களா, அந்த டெலிவரியோ இல்லைன்னா பாண்டியா எடுத்த மாதிரி அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பால்ல விக்கெட்டும் கூட எடுத்திருப்பார். அதுக்கப்புறம் நீங்க அக்சருக்கே கொடுத்திருந்தீங்கன்னா கூட it was not a great damage, ஏன்னா கிளாஸ் அவுட். பட் அந்த ஒரு சின்ன மூவ் ஒன்று பண்ணார் Rohit சர்மா. என்னன்னா லாஸ்ட் 5 ஓவருமே நம்ம ஃபாஸ்ட் பாலர்ஸ் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அக்சர் கொடுத்தாரு.
மேட்சை நம்ம கையை விட்டு எடுத்துட்டு போயிடுச்சு. 24 ரன் அந்த ஓவர்ல. ஆனா அந்த மொமெண்ட்ல ஒரு போலர் போலிங் போட வராரு பாஸ், 30 பால் 30 ரன். நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் ஆப்வியஸ்லி வாசிம் அக்ரமே இருந்தா கூட அந்த இடத்துல 2 ஃபோர் விட்டுருவாங்க. ஒரு வைடு போறான் பேர் வழி, ஒரு பயங்கரமான யாக்கர் போறான் பேர் வழி அப்படின்னு ஒரு லெக் சைட்ல போட்டு எல்பிடபிள்யூ எடுக்கிற பேர் வழி லெக் சைட்ல போட்டு 2 ஃபோர் கொடுத்துருப்பாங்க. பட் அவர் அந்த மொமெண்ட்லயும் என்னுடைய பெஸ்ட் நான் டெலிவர் பண்ண ஒவ்வொரு பாலும் ஒரு வெரைட்டி, ஸ்பீட்ல ஒரு வெரைட்டி, பாலோட லேட்டரல் மூவ்மெண்ட்ல ஒரு வெரைட்டி அப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஆனா அவருக்கு அந்த ஓவர் 4 ரன் தான் கொடுத்திருந்தாரு. பட் அவருக்கு விக்கெட் கிடைக்கல. ஒரு எல்பி அப்பீல் பண்ணாங்க, பட் அவுட் சைட் லெக் ஸ்டம்ப்ன்றனால விக்கெட் கிடைக்கல. அதுக்கப்புறமும் கிவ் அப் பண்ணாம ஹர்திக் பாண்டியா அடுத்துக்கு அடுத்த ஒரு விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் 18 balls 22 runs to win ஒரு ஃபாஸ்ட் பவுலர் போட வர்றாரு. டேவிட் மில்லர் ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காரு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஆப்வியஸ்லி என்ன நடக்கும். இந்த ஓவர்லயே 12 ரன் வச்சு மேட்ச் ஆல்மோஸ்ட் முடியிற நிலைமைக்கு வந்திருக்கும் யூஸ்வலா. பட் அந்த மொமெண்ட்ல ரெண்டே ரெண்டு ரன் கொடுத்து யான்சனோட விக்கெட் எடுத்ததெல்லாம் what a bowler is. அவரு தான் இந்த மேட்சை நமக்கு ஆக்சுவலா ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. பட் அவர் கூட எல்லாருமே நின்னாங்க. சூரியகுமார் யாதவோட அந்த கேட்சா இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியாவோட ஓவர்ஸ் அவர் எடுத்த அந்த ஒரு 2-3 விக்கெட்டா இருக்கட்டும், எல்லாமே awesome. But never forget Bumrah was the
நம்ம அந்த side Arshdeep highest wicket taker for இந்தியாவா இருந்திருக்காரு. 15 wicket, I think 16 wicket something எடுத்திருக்காரு. ஸோ அவரை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய கான்ட்ரவர்சிஸ் பேசணும். நம்மன்னு சொல்றத விட ஒரு இந்தியாவுக்குள்ள நிறைய நிறைய அனலைஸ் எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் ஒரு நட்ராஜன் மாதிரி ஒரு பவுலரை எடுத்துட்டு போல, இந்த 15க்கே ஒரு பெரிய கான்ட்ரவர்சி போச்சு. ஏன் 4 ஸ்பின்னர் கொண்டு போறியா, ஏன் தூபே கொண்டு போறியா, ஏன் ரிங்கு சிங் இது பண்றியா? பட் Rohit சர்மா வாஸ் கிளியரா இருந்தார். Rohit சர்மாவும் ராகுல் டிராவிட்டும் கிளியரா இருந்தாங்க, எங்களுக்கு இவங்க வேணும் அப்படின்ட்டு. அதை நிறைவேற்றி கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் பிரதர். ஏன்னா இந்த 15 பேர் எனக்கு போதும், நான் ஜெயிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி ஜெயிச்சு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாமா?
இல்ல டெஃபினெட்லி. சி, நீங்க என்ன நம்மளோட இன்டர்வியூஸ் பாருங்க, நானே சொன்னேன் 3 ஸ்பின்னர்ஸ் 4 ஸ்பின்னர்ஸ் எடுத்துட்டு போனது மாஸ் மூவ். இந்தியா இப்பதான் அவங்க பொட்டன்ஷியலுக்கு விளையாடி இருக்காங்க நான் சொன்னேன். அதை நான் கொஸ்டினே பண்ணல. நான் 2 கொஸ்டின் பண்ணேன். ஒன்னு, ஹர்ஷதீப் வந்து ஒரு சூப்பர்பான போலர், நான் மறுக்கவே இல்லை. என்னோட முதல் வீடியோவை நீங்க பாருங்க. ஹர்ஷதீப் நல்ல போலர், இந்தியாவுக்கு ஆல்ரெடி டெக்ல போட்டிருக்காரு சொன்னேன். ஏசியா கப்ல நமக்கு சூப்பர் சூப்பர் டெத் ஓவர் போட்டு கொடுத்திருக்காரு 2022லயே. அவருக்கு ஒரு வேர்ல்ட் கப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவர் நட்ராஜோட ஒரு பங்கு வேர்ல்ட் கப் எக்ஸ்பீரியன்ஸ்னால அவர் எடுத்திருக்காங்க. ஆனா நட்ராஜுக்கு நீங்க சான்ஸே கொடுக்கலன்னா அவர் என்ன பண்ணார்? இப்படிதான் என்னோட கொஸ்டின் நான் முடிச்சிருப்பேன். சோ நட்ராஜ் அண்ட் ஹர்ஷதீப் கம்பேரிசன் நம்ம பண்ணது வந்து நமக்கு நட்ராஜ் வரணுன்ற ஒரு ஆசைக்காக. பட் டீம் அந்த பிக்கை எடுத்த தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இவங்களுக்கு ஆப்வியஸ்லி நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்க கையில 2 பிளேயர் இருக்காங்க, 2 பேருமே சமமா போட்டாங்க ஐபிஎல். அதாவது நட்ராஜ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா போட்டிருக்காருன்னு அப்படி இல்லை, உண்மையிலே 2 பேருமே சூப்பரா போட்டிருக்காங்க. அப்போ ஆல்ரெடி இவருக்கு ஒரு வேர்ல்ட் கப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நீங்க யார் எடுப்பீங்க? ஹர்ஷதீப் தான் எடுப்பீங்க. பட் ஸ்டில் நட்ராஜுக்கு சான்ஸ் கொடுக்காத உங்களோட தப்பு, நீங்க அவரை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பட் என்னோட நான் அதுவும் சொல்லியிருந்தேன், ஒரு சீனியர் கிரிக்கெட்டர் தமிழ்நாடு விளையாடுனவர் என்ன சொன்னார், அவருக்கு இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்கு, இதோட கிரைட்டீரியா வேற, ஐபிஎல் கிரைட்டீரியா வேற, இது ஐசிசியோட கிரைட்டீரியா வேற அப்படின்ற மாதிரி கிளியரா சொல்லியிருந்தார். ஸோ ஐபிஎல்ன்றது பிசிசிஐயோட ஒரு மெடிக்கல் டீம் வந்து ஆக்சுவலா அனலைஸ் பண்ணுவாங்க. இதுல ஐசிசியோட கிரிக்கெட் அது மெடிக்கல் டீம் அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோ ஈஸியா வந்து கொஞ்சம் இன்ஜுரி ப்ரோன் பிளேயர் எடுத்துட்டு போக மாட்டாங்க. ஹர்திக் பாண்டியா எடுத்துட்டு போய் 50 ஓவர்ல என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு சீனியர் கிரிக்கெட்டர் என்கிட்ட சொன்னாரு, நான் சொன்னேன். ஸோ அதை மீறி ஹர்ஷதீப், ஸோ அதனால ஹர்ஷதீப் எடுத்துட்டு போனது 100% justified and he played well. But Dube again that question was still there. கடைசி மேட்ச்ல ஆனா ஒரு நல்ல நாக் ஆடினார். 13 பால் 23 ரன் அந்த மாதிரி அடிக்கிறதெல்லாம் வந்து it is a very good thing. But Rohit Sharma இந்த வேர்ல்டு கப் தான் அவருடைய 100% கேப்டன்சி பெரிய லெவல் இன்ஃபுளுயன்ஸ் இல்லாம பண்ணியிருக்காருன்றதை என்னால உணர முடியுது. ஏன்னா நிறைய இன்டர்வியூஸ் ராகுல் டிராவிட் போஸ்ட் பண்ண அந்த இன்டர்வியூஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா Rohit சர்மா ரொம்ப சூப்பரா டீமை பாண்ட் பண்றாரு, நிறைய கிரியேட்டிவிட்டி இருக்கு, புதுசு புதுசா யோசிக்கிறாருன்னு சொல்லிட்டே இருந்தாரு. இவ்வளவு வருஷம் ஒர்க் பண்ணப்ப அதை அவ்வளவா சொல்லாத விஷயம் இப்ப சொல்லியிருக்காருன்னா என்ன அர்த்தம்? என்னுடைய புரிதல் நான் சொல்லிட்டே இருந்திருக்கேன், இப்ப இல்ல, நான் இதுக்கு முன்னாடி பல தடவை சொல்லியிருக்கேன். I think Rohit Sharma வந்து ராகுல் டிராவிடோட இன்ஃபுளுன்ஸ்ல இருக்காரு, ராகுல் டிராவிடோட இன்ஃபுளுன்ஸ் இருக்காருன்னு சொல்லிட்டே இருந்தேன் உங்ககிட்ட. ராகுல் டிராவிட் தான் எங்க ஃபேவரட் பிளேயர், இப்பவும் நான் பதிவு பண்றேன். ஆனா அவர் அவருடைய பார்வையில கிரிக்கெட்டை பார்த்தாரு. அவர் ஆஃப் ஸ்பின்னர்ஸ் பொழப்பாரு, அவரு சேவாகலாம், ஓகேங்களா? 400 ரன் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க டெஸ்ட் மேட்ச்ல பாகிஸ்தானுக்கு எதிராக. ஸோ ஆஃப் ஸ்பின்னர்ஸ்லாம் அவங்க சமாடி அடிப்பாங்க, அதனால ஸ்பின்னர்ஸ்க்கு மரியாதை கொடுக்க மாட்டார் ராகுல் டிராவிட்னு புலம்பிருக்கேன். ஆனா இந்த முறை Rohit Sharma took the call. நீங்க என்கிட்ட விடுங்க, எனக்கு கைட் மட்டும் பண்ணுங்க, நான் டீம் எடுத்துட்டு போறேன்னு அவர் எடுத்த அந்த டிசிஷன். ஏசியா கப் 2018ல ஜெயிச்ச Rohit சர்மா, நிதாஸ் டிராஃபில தினேஷ் கார்த்திக் அப்படி ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஜெயிச்சு கொடுத்த Rohit சர்மா இந்த முறை அவரோட பெஸ்ட்டை கொடுத்திருக்காரு. And Arshdeep has given 100% credit. அவர் வந்து பும்ரான்னு ஒரு மிகப்பெரிய புயல் இருக்கிறதுனால அவரை பத்தி அவ்வளவா தெரியல. But leading wicket taker, 15+ wickets எடுக்கிறது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா எல்லா மேட்ச்லயுமே அந்த 19th over அவர் அந்த, அதாவது நிறைய மேட்ச்ல ஒரு 20th over போட்டார், இந்த மேட்ச் 19th over போட்டாரு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், 18 பால் 22 ரன்னு, ரெண்டே ரெண்டு ரன்னை தான் கொடுத்துட்டு அழகா ஓவரை முடிச்சுட்டு போனாரு நம்ம பும்ரா. 12 பால் 18 ரன்னு, சின்ன பையன், ஓகேங்களா? அவரு இருக்கிற ப்ரெஷர்ல அந்த ஒய்டி ஆக்கர் போட ட்ரை பண்ணி பல முறை ஒய்டும் போட்டிருக்காரு. இந்த முறை அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒய்டை போட்டு மேட்ச் விட்டுருந்தா எங்க போயிருக்கும்? பட் அவர் அடிக்கவே விடல. இன்ஃபேக்ட் ஒரு பக்கம் டேவிட் மில்லர் இருக்காரு தலைவா, அப்ப கூட அடிக்க விடல. அவ்வளவு நல்ல deliveries, line and length, pace எல்லாத்தையும் கலந்து விட்டு அந்த டைரக்ஷன்ஸ் எல்லாம் மாத்தி எக்ஸ்ட்ராடினரியா போட்டார் ஹர்ஷதீப். நான் ஏன் இந்த டீம்ல இருக்கேன்றதை ப்ரூவ் பண்ணாரு. ஈக்குவலி அந்த பக்கம் யான்சன், அவரும் லெஃப்ட் ஆர்மர், இவரும் லெஃப்ட் ஆர்மர். பட் யான்சனை விட நான் நல்ல பெட்டர் போலர் அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணாரு. ஷைன் அஃப்ரிடியை விட நல்ல போலர்னு ப்ரூவ் பண்ணிருக்காரு. நீங்க இந்த டார்ன ஃபசலாக்கு அவரை விட நான் நல்ல போலர்னு ப்ரூவ் பண்ணிருக்காரு. ஸோ நீங்க எந்த ஒரு லெஃப்ட் ஆர்மர் எடுத்தாலும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல I think Arshdeep has been prove that is the best in all other teams இந்த வேர்ல்டு கப்ல விளையாடணும்.
Rohit சர்மா இந்த வேர்ல்டுக்கு ஃபுல்லாமே ஒரு காதுல என்ன கேட்டாலும் அதை கொஞ்சம் மறைச்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா Kohli out of form, but ஆனா அவர் நம்பினாரு லாஸ்ட் இதுல கூட சொன்னாரு, he saving for the final அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி சிவம் துபே எவ்வளவுதான் ஃபெயிலியர் இருந்தாலும் பேக் பண்ணாரு. அதே மாதிரி எல்லா பவுலர்ஸ், எல்லா பேட்ஸ்மேன், எல்லா 11 பிளேயர்ஸுமே ஒரு பேக் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. உங்களால முடியும் அப்படின்னு ஒரு இன்டென்ட் கொடுத்தாருல ப்ரோ, அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலே சூப்பர் தான் ப்ரோ. சி, ஆனா நான் இப்பவும் சொல்றேன், இந்தியா வந்து அந்த ஓப்பனிங் பேரை கொஞ்சம் ஸ்வாப் பண்ணியிருந்தாங்கன்னா, அதாவது Kohli யை ஒன் டவுன் இறக்கி பந்தை ஓப்பனிங் இறக்கியிருந்தா பந்து கிட்டே இருந்தே கூட ஒரு 50 ரன்ஸ் பார்த்துருப்போம், சரிங்களா? அப்படி ஒரு கோல்டன் பிளேயரை நாம வச்சுட்டு கொஞ்சம் மிஸ் பண்ணோங்கிறது வந்து ஒரு வருந்தக்கூடிய விஷயம் தான். ஆனா ஒரு விஷயம் ஒரு மிராக்கலா என்ன நடந்துச்சுன்னா, செமிஃபைனல்ல நான் ஜிங்ஸ் பண்ண விரும்பல, ஒரு சூப்பர் கேம் காத்துட்டு இருக்குப்பா Kohli ட்ட அப்படின்னு ஒரு ராகுல் டிராவிடும் சொன்னாரு, Rohit சர்மாவும் சொன்னாரு. சொன்ன மாதிரி அந்த 70 ரன்ஸ் Kohli அடிச்சது வந்து எல்லாரும் உடனே 47 பால் 49 ரன்ல இருந்தாங்க, இது ஒரு கேமா? அந்த பக்கம் கிளாஸ் பாருங்க. முதல்ல கிரிக்கெட்டை புரிஞ்சுக்கணும் பாஸ் எல்லாரும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஓவர் 3 ரன் அடிச்சு 3 ஃபோர் அடிச்சாரு அந்த மனுஷன் Kohli. அவர் ஆரம்பத்துல இருந்தே பொறுமையா ஆடல. நீங்க ஃபர்ஸ்ட் ஓவர் 3 ஃபோர் அடிக்கிறீங்க, you are the senior most player in that side. அது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல வந்து 2 விக்கெட் பொத பொதன்னு விழுது. முக்கியமா இன்னொரு சீனியர் Rohit சர்மா விக்கெட் விழுது. இதுக்கப்புறம் வர பசங்க எல்லாம் ஆர்வ கோளாறு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? You have to compose yourself. அழகா Kohli சொன்னாரு, நான் என்னுடைய ஏ கேம் ஆடுறதுக்கு நான் இங்க வரல, இது என்னுடைய கடைசி கேம். நான் இந்த கடைசி கேம்ல இந்தியா என்கிட்ட என்ன எதிர்பார்க்குது, நான் ஒரு பக்கம் நிக்கணும், அதை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு. அதுதான் கிரிக்கெட். அவர் நான் இப்பவும் யாரோட கம்பேர் பண்றேன், மார்க் பவுச்சரோட கம்பேர் பண்றேன். பயங்கரமான ஹிட்டர் T20ல வரதுக்கு முன்னாடி. ஆனா 49 பால் 49 ரன் 400 சேஸ் பண்ணும்போது அடிச்சார். 50 ஓவர்ல 400, 8 ரன் ஒரு ஓவர். ஏன் அடிச்சார் அந்த மாதிரி? ஏன்னா இன்னொரு பக்கம் இவர் சூப்பரா ஹர்ஷல் கிப்ஸ்ன்ற பிளேயர். இந்த மேட்ச் நான் ஆடியன்ஸ் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், நீங்க யூடியூப்ல போய் பார்க்கணும்னு. India versus Australia versus South Africa Centurion போட்டீங்கனாலே இந்த மேட்ச் வந்துடும். 400 சேஸ் பண்ணி ஜெயிச்சிருப்பாங்க 50 ஓவர் கிரிக்கெட்ல ஃபர்ஸ்ட் டைம். இது வரைக்கும் யாரும் சேஸ் பண்ணல 400. சோ என்ன அப்படின்னா, அப்போ ஹர்ஷல் கிப்ஸ்னு ஒரு பிளேயரு 176 ரன் அடிச்சிருக்காரு 126 பால்ல T20ல வரதுக்கு முன்னாடியே. அப்போ இந்த பக்கம் மார்க் பவுச்சரோட வேலை விக்கெட் விழாம பாத்துக்கணும், அதை அவர் செஞ்சாரு. அதை ஏத்தான் நேற்று Virat Kohli செஞ்சாரு. அப்பவும் அவர் வந்து ரன்ன பால்ல முடிக்கல. பாபர் அசாம்லாம் பாத்தீங்கன்னா முழுகிற பல மேட்சஸ்ல ரன்ன பால் எடுத்து 47 பால் 50 ரன் அவுட் ஆயிட்டு போயிருவாரு. இவர் அப்படி பண்ணலையே. இவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 56 பால் 72 ரன், ஸ்ட்ரைக் ரேட் 120க்கு மேல. இதோட என்ன எதிர்பார்க்கறீங்க? ரெண்டாவது பேட் லக், தூக்கி ஒரு 6 கடாசினாரு, கிரவுண்டுக்கு வெளியே போயிடுச்சு பால். புது பால் கொண்டு வந்தாங்க டியர். அந்த புது பாலை மட்டும் எடுத்துட்டு வராம பழைய பாலையே போட்டிருந்தா தலைவர்கிட்ட நான் செஞ்சுரியே எதிர்பார்த்தேன். ஆனா I still stand with my word. நான் சொன்னேன், அவர் ஒன் டவுன் இறங்குனீங்கன்னா 50 அடிப்பாரு, ஒன் டவுன் இறங்குனீங்கன்னா 50 அடிப்பாருன்னு சொல்லினே தான் இருந்தேன். பட் ஓப்பனிங்லயே நேத்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ரொம்ப சூப்பரா விளையாடினாரு. அந்த ஒரு 6 பால் வெளியே போகாம கிரவுண்டுக்குள்ள விழுந்திருந்ததுன்னா, அதெல்லாம் பேட் லக் தான், 6 அடிக்காமல இருப்பீங்க, உள்ள விழுந்திருந்ததுன்னா அவர் செஞ்சுரி போட்டிருப்பாரு.
இந்தியா ஜெயிச்சிட்டாங்க.
போத் ஒரு கோட் எண்ட் ஆஃப் இயர்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா Rohit சர்மாவும் நேற்று T20ல இருந்து ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. விராட் Kohli யும் நான் இனிமே யங்ஸ்டருக்கு வழி விடுறேன் அப்படின்ட்டு T20ல இருந்து சொல்லிட்டாரு. ராகுல் Dravid-க்கு லாஸ்ட் இது. ஸோ Rohit சர்மாவை இன் T20, ஏன்னா முதல் 2007ல இருந்து 2024 வரை விளையாண்டுருக்காரு. Kohli 2012 14ல இருந்து ஸ்டார்ட் பண்ணாரு. ரெண்டு பேரை பத்தி 12ல இருந்து சொல்றாரு.
12ல இருந்தா.
ரெண்டு பேரை பத்தி சொல்லுங்க பிரதர்.
அதாவது ரெண்டு பேருமே the golden players of Indian cricket. அதாவது ரிப், சரி இப்படி சொல்ல வேணாம்னு பாக்குறேன், பட் ஒரு ஃபன்னா சொன்னா rip those who fight for Kohli versus Rohit. அதை பண்ணவே பண்ணாதீங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு நட்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, Kohli கேப்டனா இருக்கும்போது Rohit சர்மா சரியா விளையாடாதப்போ, ஓ அப்ப நீங்க Rohit சர்மா டீம் விட்டுல தூக்குவீங்களா, அன்பிலீவபிள் அப்படின்னாரு. அதாவது Rohit சர்மா மாதிரி ஒரு பிளேயர் நீங்க டீம் விட்டு தூக்குவீங்களா, எப்படி அவர் விளையாடுவாருன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு Kohli Rohit சர்மா பத்தி சொன்னார். அதே மாதிரி விராட் Kohli எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணப்போ அவர் என்ன மாதிரி பிளேயர், அவருக்கு எப்ப கம்பேக் பண்ணணும்னு தெரியும், நாங்க இன்னும் அவரை ட்ரஸ்ட் பண்றோம்னு Rohit சொன்னார். அதே மாதிரி 2011 50 ஓவர் வேர்ல்டு கப்ல Rohit சர்மா கடைசி மினிட்ல டிராப் பண்ணப்போ உனக்கான வேர்ல்டு கப் இருக்கு மச்சான் அப்படின்னு முதல்ல கால் பண்ணி சொன்னது விராட் Kohli. ஓகேங்களா? அது மாதிரி ஒவ்வொரு மொமெண்ட்டும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 360 டார்கெட் வந்து ஆஸ்திரேலியாக்கு எதிராக சேஸ் பண்ணிருப்பாங்க. இந்தியால வந்து மொஹாலின்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட்ல, விசாகப்பட்டினமா மொஹாலி ஞாபகம் இல்ல. 360 டார்கெட்டை just for 2 wickets India lose பண்ணி 43 ஓவர்ல ஆஸ்திரேலியா வச்சு ஜெயிச்சிருப்பாங்க. மரண அடி. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் செஞ்சுரி போட்டிருப்பாங்க. Rohit சர்மா ஒரு பக்கம், விராட் Kohli ஒரு பக்கம், ஆஸ்திரேலியாவை அழ விட்டாங்க அந்த மேட்ச். ஓகேங்களா? ஆஸ்திரேலியால சும்மா ஏதாவது ஒன்று அப்படி வேர்ல்டு கப்ல அவங்க மாஸ் தான் பண்ண இல்லைன்னு சொல்ல, ஆனா 50 ஓவர் வேர்ல்டு கப்ல T20 அவங்க தான் மாசு. 50 ஓவர் வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓவர் சீன் போடுவாங்களே தவிர அதை தவிர்த்து இருக்கிற டோர்னமெண்ட் எல்லாம் அவங்க நம்ம ஓட விட்டுருக்கோம். இதை நான் முன்னாடியே பதிவும் பண்ணிருக்கேன். அவங்க அவங்க ஊர்லயே போய் ஓட விட்டுருக்கோம். அதுக்கு காரணம் இந்த ரெண்டு பேர் வந்த ஏரா. அதாவது இந்தியா வந்து ஆஸ்திரேலியா போனாலே உதவாங்கிட்டு இருந்த அந்த ஒரு நிலைமையை மாத்தி சௌரவ் கங்குலின்ற ஒரு கேப்டன் வந்து சூப்பரா சீரீஸ ஈக்குவேட் பண்ற அளவுக்கு கொண்டாந்தாரு. ஸ்டீவாவோட கடைசி மேட்ச் ஃபாலோ ஆன் வாங்கி அவங்க தோத்துருக்கணும். இவருடைய பெருந்தன்மையினால ஃபாலோ ஆன் கொடுக்கல சௌரவ் கங்குலி. சோ அப்ப அந்த சீரீஸை நம்ம டிரா பண்ணோம். அங்கேருந்து ஆரம்பிச்சு விராட் Kohli யோட கேப்டன்சில ரெண்டு சீரீஸ் நம்ம அங்க போய் ஜெயிச்சோம். அதுக்கு காரணம் இந்த டூவோ எவ்வளவோ சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அப்கோர்ஸ் நீங்க வந்து கேட்கலாம், அதுல ஒரு சில மேட்சஸ் Rohit சர்மா விளையாடல அப்படின்னா, பட் பாயிண்ட் என்ன சொல்ல வரேன்னா, இவர் கேப்டனா இருக்கும்போது Rohit சர்மாவோட ரோலும் சரி, தோனி கேப்டனா இருக்கும்போது Rohit சர்மாவோட ரோலும் சரி, அதுக்கப்புறம் Rohit சர்மாவோட கேப்டன்சியில விராட்டோட ரோலும் சரி, எக்ஸப்ஷனலா இருந்திருக்கு. நீங்க இதே விராட் Kohli தான் வந்து பாத்தீங்கன்னா 2022 வேர்ல்ட் கப்ல Rohit சர்மாவோட கேப்டன்சில தான் ஆல்மோஸ்ட் மேன் ஆஃப் சீரிஸ் வாங்குற அளவுக்கு லீடிங் ரன் ஸ்கோரரா இருந்தார். இதே விராட் Kohli தான் வந்து பாத்தீங்கன்னா ஏசியா கப்ல அவ்வளவு சூப்பரா விளையாடினாரு. போன வருஷம் நடந்த 2023 நடந்த ஏசியா கப்ல. ஸோ வேர்ல்ட் கப்லயும் நல்ல நாக்ஸ்லாம் அடிச்சிருக்காரு. ஸோ வண்டர்ஃபுல் பிளேயர், ரெண்டு பேருமே சூப்பர் பிளேயர்.
ஆனா எனக்கு என்னன்னா இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணும். விராட் Kohli யும் சரி இவரும் சரி ஒன் டே ஃபார்மேட்ல அவங்களுடைய சேவை தேவை. I think champions ட்ராஃபிலேருந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் கொடுக்கலாம். இன்னும் ஒரு ரெக்கார்ட் பாக்கி இருக்கு விராட் Kohli க்கு. பட் ஸ்டில் T20ல அவங்க கொடுத்துருக்கிற எரா வேற மாதிரி. நீங்க சொன்ன மாதிரி 9 T20 world cups வந்து Rohit சர்மா விளையாடி இருக்காரு. அதே மாதிரி Virat Kohli 2 T20 world கப்ல மேன் ஆஃப் the series வாங்கியிருக்காரு. ஸோ எக்ஸப்ஷனல் பிளேயர்ஸ், இந்தியன் கிரிக்கெட்ல பொறிக்கப்பட வேண்டிய பிளேயர். இந்த வேர்ல்டு கப் நம்ம வாழ்க்கையில மறக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு ரிவெஞ்ச் இருந்துச்சு. அதாவது பாகிஸ்தான் வந்து 2021 வேர்ல்டு கப்ல நம்மளை வந்து ரிவெஞ்ச் பண்ணி வெளில அமிச்சு ஓவர் ஆட்டம் போட்டிருந்தானுங்க. அதுக்கு இந்த T20 world கப்ல நம்ம கிட்ட ஜெயிச்சாதான் உள்ள போக முடியுன்ற சுச்சுவேஷன் நாம அடிச்சு வெளில அமிச்சோம். அதே மாதிரி ஆஸ்திரேலியா வந்து நம்ம கிட்ட கப்பை ஜெயிச்சுட்டு காலை கப்பு மேலெல்லாம் வச்சு ஓவர் சீன் போட்டுட்டு இருந்தானுங்க. அவங்களை நாம வந்து செமையா வாழ்வாசாவா அதே வாழ்வாசாவா மேட்ச்ல அடிச்சு வெளில அமிச்சோம். அதே மாதிரி இங்கிலாந்து 10 விக்கெட் வித்தியாசத்துல நம்மள வந்து போன செமிஃபைனல், போன T20 world cup semifinal தோக்கடிச்சாங்க. அவங்க சீன்லாம் போடல. பட் அதை பார்த்து பாகிஸ்தானுடைய PM, எப்படி நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு இருக்கீங்க, பாகிஸ்தானுடைய PM tweet பண்றாரு, the final is between Pakistan and England போடுறதை விட்டுட்டு the final is between 151 for no loss and 170 for no loss. தேவையா இந்த கேவலமான ட்வீட் எல்லாம்? நீங்க யாரு ஒரு கண்ட்ரியோட பிரைம் மினிஸ்டர், இப்படியா ஒரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரியோட தோல்வியை செலிப்ரேட் பண்ணுவீங்க? ஆனா அதுக்கும் பதில் சொல்ற அளவுக்கு அதே 170 ஆல்மோஸ்ட் 172 டார்கெட் கொடுத்தா அவங்கள 10 விக்கெட்டையும் எடுத்து கிட்டத்தட்ட 100 கூட சுருட்டி இருக்கணும். பட் 68 ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சு அதுக்கும் பதில் கொடுத்தோம். எல்லாத்த விட சூப்பரா அவ்வளவு நல்ல டீம் சவுத் ஆப்பிரிக்கா. அவங்களோட விளையாடி நம்ம வின் பண்ணி 2 பெரிய ஜாம்பவான்கள் கப்போடு வெளியே போயிருக்காங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராகுல் Dravid-க்கு இத்தனை வருஷ உழைப்புக்கான பயன் கிடைச்சிருக்கு. பிளீஸ் இதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஒரு எக்ஸாம் தோல்விக்காக, ஒரு காதல் தோல்விக்காக, ஒண்ணுமே இல்ல, 2 வருஷம் கழிச்சு வாழ்க்கை மாறும்போது எல்லாமே மறந்துடும். அப்படிப்பட்ட காதல் தோல்விக்காக உயிரை விடுறீங்க. ஒரு மனுஷன் தான் காதலிச்ச ஃபீல்டுல அவ்வளவு விளையாடியும் சாதிக்க முடியாம கப்பு வாங்காம வெளியே போய் அதுக்கப்புறம் கோச் ஆகி அண்டர் 19ல ஒரு கப்பு ஜெயிக்க வச்சு இப்போ சீனியர் டீமோட கப்பை தான் கையில லிஃப்ட் பண்ணிருக்காரு ராகுல் டிராவிட்னா. என்ன ஒரு டிட்டர்மினேஷன். சோ கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னா பலனெல்லாம் உனக்கு கிடையாது அப்படி இல்ல அர்த்தம். அது வந்து டிரான்ஸ்லேஷன் பிழை. பலனை எதிர்பாராமல் கடமையை செஞ்சுக்கிட்டே இரு, உனக்கு அதை விட அதிகமா கிடைக்கும்னு நம்மளுடைய பெரியவங்களும் நம்மளுடைய சாமிகளும் சொன்னது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. So keep working hard. அதுக்கப்புறம் இந்த ஜாதி டாமினேஷன் இருக்கு, இந்த பாலிடிக்ஸ் இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கும். ஆனா நீங்க உழைச்சா சூரியகுமார் யாதவ் ஹீரோ ஆக முடியும், பும்ரா ஹீரோ ஆக முடியும், பாண்டியா ஹீரோ ஆக முடியும், ராகுல் டிராவிட் ஹீரோ ஆக முடியும், யார் வேணா ஹீரோ ஆக முடியும். So please keep working hard. இதை நான் உங்களுக்கு மட்டும் சொல்ல, எனக்கு நானே சொல்லிக்கிறேன். இந்த ஏஜுக்கு மேல வந்து இந்தியாவோட வெற்றியை வந்து செலிப்ரேட் பண்ற மாதிரி ஒரு கமெண்ட்ரி எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. எங்க ஏஜ்ல இருந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இப்ப எனக்கு கிடைச்சிருக்குன்னா சாதாரண விஷயம் இல்ல. So keep working hard, anybody can win. ஒரு நாள் யார் வேணா ஜெயிக்க முடியும். ஆனா ஜெயிச்சாலும் சரி ஜெயிக்கலனாலும் சரி முயற்சி பண்ணிட்டே.
ரொம்ப thank you bro.
Thanks brother.